அப்புறம் எனக்கு ரேட்டும் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. பார்த்தோம், நேராக நல்லா பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் போட்டு இப்போ 5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னமும் நல்லா குவாலிட்டி அப்படியே இருக்குது. கண்ணாடி விண்டோ சாத்திட்டோம்னா, அந்த டோரை சாத்திட்டோம்னா வெளியே எது நடந்தாலுமே உள்ள சத்தம் கேட்க அவ்வளோவா கேட்காது.
சத்தம். ம்.
நான் மியூட்டாக கேட்கும், அது நார்மலாக கேட்குறது தான்.
ஓகே. ஆ.
நம்ம வீட்டை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
நிறைய பேர்.
ஒரு இப்போ எங்கள் ரிலேட்டிவ்லேயே ஒரு 3 பேருக்கு பண்ணி விட்ருக்கேன்.
ம்.
இப்போ பக்கத்தில் எங்கள் அண்ணன் வீடு, தம்பி வீடு எல்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்புறம் வெளியிலையும் ஒரு லார்ஜில் ஒன்று பண்ணி கொடுத்தோம்.
ஓகே.
நல்லா இருக்குன்றதால தான் வராங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்கேன்.
ஆமாம்.
நான்
Anegan UPVC நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வந்து upvc விண்டோ ஒரு வீட்டுக்கு பண்ணியிருக்கோம். அது எந்த வீடுனா, இப்போ திருக்கோவிலூர் பக்கத்தில் விளந்தை கிராமம். இப்போ அவர் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். 5 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட விண்டோ இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்களே வாங்க. அதே மாதிரி ஹவுஸ் ஓனர்கிட்டையும் நம்ம அதோட ஃபீட்பேக் என்ன சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கலாம் வாங்க. இது முன்னாடி போட்ட எலிவேஷன் ஃபிக்சர் ரெண்டு விதமாக இது ஃபஸ்ட்டு எப்படி இன்ட்ரோ ஆனார்னா, நம்ம யூடியூப் மூலயமா பார்த்துட்டு தான் வந்தார். யூடியூப்பில் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நம்ம பண்ணிகிட்டு இருக்குது நேராக பார்த்துட்டு நம்மக்கிட்ட வந்து விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பண்ணோம். நம்ம பண்ணதால் அவர் மூலியமாக வந்து நிறையா விண்டோ வந்து சேஷன் பண்ணியிருக்காரு. அவர் பிரதர்ஸ் வீடும் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது. அவர் வீட்லேயும் நம்ம எல்லாமே upvc விண்டோ தான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அவர் வீட்டுக்கு பண்ணது, அவர் பேர் வந்து சிவா. ஸோ அவரே அவர் சொல்லுவார். அவர் வீட்டுக்கு நம்ம போட்டதை பற்றி அவர்கிட்டே கேட்டுடலாம் வாங்க.
வணக்கங்க, என் பேர் சிவானந்தம். இது வில்லேஜ் வந்து விளந்தை, திருக்கோவிலூர் தாலுக்கா. நான் இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இவங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த upvc விண்டோ இவங்க மூலிமா போடுறாங்க, அநேகன் யூபிவிசியில் போட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் பார்த்தேன். அது எனக்கு பிடிச்சிருந்தது. இவங்க ப்ரொஃபைலு எல்லாத்தையும் நான் செக் பண்ணி பார்த்தேன், பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்து நேராக வந்து போயிட்டு அவங்க கம்பெனி விசிட் பண்ணோம். அப்புறம் எனக்கு ரேட்டும் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. பார்த்தோம், நேராக நல்லா பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் போட்டு இப்போ 5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னமும் நல்லா குவாலிட்டி அப்படியே இருக்குது, நல்லாவும் இருக்குது.
இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முன்னைக்கு இப்போ எப்படி நான் ஃபீல் பண்ணுறீங்க?
யூஸ் பண்ணுறதுல அதே எப்போ ஃபஸ்ட்டு எப்படி நான் யூஸ் பண்ணேனோ அதே மாதிரி தான் இருக்குது, அதே மாதிரி தான் இருக்குது.
அதே மாதிரி தான் இருக்குது.
எந்த ஸ்லைட்லேருந்து லாக்லேருந்து எல்லாமே அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஸ்லைடிங் அந்த லாக்கு எல்லாம் எந்த பிரச்சனையும் எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கலரு உங்களுக்கு பார்த்தது எப்படி இருக்குது?
கலரு இப்போ நான் வந்து சாய்ஸ் பண்ணது இந்த ஒயிட்டு தான்.
ம்.
இதுலேயும் நிறைய கலர் இருக்குன்னு நீங்களும் சொன்னீங்க, இது பண்ணீங்க. ஆனால் இருந்தாலும் ஒயிட் இந்த வெயிலுக்கு வந்து வெயிலுக்கோ எந்த வெதர் எந்த ப்ராப்ளம் இதில் கிடையாது.
ம்.
கரெக்டாக இருக்குது, நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த ப்ராப்ளம் இல்லை, அதெல்லாம் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குது, எந்த ப்ராப்ளமும் வரல. இப்போ வாங்க உள்ளே என்னென்ன விண்டோ போட்டுங்க சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அந்த எலிவேஷன்லேயே வந்து இந்த பார்க்கிங் ஏரியா வந்து 2 sliding window பண்ணியிருக்கோம். 2 sliding window, அதாவது தண்ணி வந்து உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக 2 sliding window, one way blue தான் கிளாஸ் போட்டிருக்கோம். ஸோ உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
உள்ளே வந்தால் ஹாலில் வந்து ரெண்டு விண்டோ, ரெண்டு விண்டோவுமே மஸ்கிட்டோ நெட்டோடு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். மஸ்கிட்டோ நெட்டு இருக்கும், ரெண்டு கிளாஸஸ், எஸ்எஸ் மஸ்கிட்டோ நெட்டு தான். நம்ம எப்படி போட்டு கொடுத்தோமோ அப்படியே தான் இருக்குது, எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கரெக்டாக க்ளீனாக நீட்டாக வச்சுருக்காங்க. அடுத்தது கிச்சன் விண்டோ. கிச்சன் விண்டோவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா கிச்சனில் வந்து அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு போயிட்டு இதாகும். மஸ்கிட்டோ நெட்டு மட்டும் தான் இருக்குது. அதை அவுத்து க்ளீன் பண்ணலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு அதை எப்படி அவுத்து க்ளீன் பண்ணுறது நான் வீடியோ போடுறேன். இதுவும் நல்லா நீட்டாக இருக்குது, எல்லா விண்டோவுமே நீட்டாக தான் இருக்குது. இது பெட்ரூம் விண்டோ பண்ணியிருக்கோம். பெட்ரூம்லேயும் அதே மஸ்கிட்டோ நெட்டு போட்டு கொடுத்து ஒன் வே ப்ளூ கிளாஸ் தான். எல்லாமே கரெக்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இது மஸ்கிட்டோ நெட்டோட போட்டு கொடுத்துருக்கோம். பாத்ரூம் டோர் நல்லா அப்படியே பளிச்சு நல்லா அப்படியே நம்ம எப்படி போட்டு கொடுத்தோமோ அப்படியே தான் இருக்குது. எலிவேஷன் போட்டு கொடுத்தது இங்கே தான் ஃபஸ்ட்டு. அதேமாரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட்ரு பாக்ஸ்னு பாக்ஸ் பண்ணது இங்கே தான். ஏன்னா மீட்ரு பாக்ஸ் வெளியிலே இருக்கிறதால மழை பெஞ்சால் நனையக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாக்ஸ் பண்ணி கொடுத்தது இங்கே தான். ஓப்பன் 2 இன்ச்சஸ் போட்டு ஹேண்டில் போட்டு கொடுத்துருக்கு. எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது, நீட்டாகவும் இருக்குது. கரெக்டாக க்ளீன் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி க்ளீன் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம எல்லா விண்டோவும் பார்த்துட்டு வந்து எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். என்னென்னா, இப்போ நம்ம விண்டோ போட்டு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம மஸ்கிட்டோ நெட்டு போகிறோம். ஃபுல்லாகவே வந்து கிராமம் தான். மழை பெஞ்சால் ஈவினிங் ஆனாலே பூச்சி நிறையா வரும். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது அந்த மஸ்கிட்டோ நெட்டு விண்டோ போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது?
மஸ்கிட்டோ திறந்துருந்தா உள்ளே வரும், திறந்து இல்லை மூடிட்டோம் நம்ம அப்படின்னா உள்ளே எதுவும் கொசுவோ வண்டுவோ பூச்சோ எந்த இதுவும் அதெல்லாம் எதுவும் உள்ளே வராது.
எந்த பிரச்சனையும் இல்லை. அதேமாரி ஜன்னல் க்ளோஸ் பண்ணிட்டா அந்த நாய்ஸ், வெளியே இருக்கிற நாய்ஸ் உங்களுக்கு அந்த சவுண்ட்லாம் எப்படி கேட்குதா கேட்காம இருக்கா?
இல்லை கண்ணாடி நம்ம கண்ணாடி விண்டோ சாத்திட்டோம்னா, அந்த டோரை சாத்திட்டோம்னா வெளியே எது நடந்தாலுமே உள்ள சத்தம் கேட்க அவ்வளோவா கேட்காது.
சத்தம்.
நான் மியூட்டாக கேட்கும், அது நார்மலாக கேட்குறது தான்.
ஓகே.
அந்த அளவு வெளியே என்ன நடக்குதுன்றது உள்ள சத்தம் கேட்காது.
ஓகேண்ணா. இப்போ உங்களுக்கு உட்டன் விண்டோக்கும் upvc விண்டோக்கும் முன்னாடி நீங்கள் யோசிச்சு பார்த்துருப்பீங்க. நீங்கள் போட்டதுக்கப்புறம் இப்போ உங்களோட ஃபீல் எப்படி இருக்குது?
இல்லை ஓகே, அது மற்ற நம்ம விண்டோவுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸுமே எல்லாமே கரெக்டாக இருக்குது.
இப்போ நம்ம இந்த வீட்டுக்கு நம்ம விண்டோ பண்ணதுக்கப்புறம் உங்ககிட்ட யாருனா வந்து ரெஃபர் பண்ணி கேட்டிருக்காங்களா, இல்லை நீங்கள் யாருனா ரெஃபர் பண்ணியிருக்கீங்களா?
நம்ம வீட்டை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
நிறைய பேர் கேட்டு.
ஒரு இப்போ எங்கள் ரிலேட்டிவ்லேயே ஒரு 3 பேருக்கு பண்ணி விட்ருக்கேன்.
ம்
இப்போ பக்கத்தில் எங்கள் அண்ணன் வீடு, தம்பி வீடு எல்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
ம்
அப்புறம் வெளியிலையும் ஒரு லாட்ஜில் ஒன்று பண்ணி கொடுத்தோம்.
ஓகே ஓகே.
அது அவங்க மூலியமாக தான் சொல்லி அநேகன் இப்போ அவங்களே வந்து பண்ணாங்க. அதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இதுவும் பண்ணிட்டு தான் இருக்காங்க நல்லா. இப்போ இந்த நல்லா ரீச் ஆகிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா ஓகே ஓகே.
அவங்க எல்லாம் ஆமாம் ரெஃபர் பண்ணியிருக்கேன்.
இப்போ நீங்கள் நிறையா ரெஃபர் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அதேமாரி உங்கள் பிரதர்ஸ் வீட்டில் நான் பண்ணியிருக்கீங்க.
எல்லாம் வேணும் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே.
எல்லாம் முடிஞ்சிருக்கு. நல்லா இருக்குன்றதால தான் வராங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்கேன் நான்.
ஆமாம். சரி, ஓகேங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
கஸ்டமரோட ஃபீட்பேக்கை நீங்கள் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ விண்டோவை நீங்களும் பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி upvc window உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணலாம். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் விண்டோ தேவைப்பட்டால் கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.